ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்த சட்டத்துக்கு எதிராக பாய்ந்த மூன்று வழக்குகள். மோடி கடும் ஆவேசம். முரண்பட்ட தீர்ப்பு சொல்லக்கூடாது. மொத்த வழக்கையும் உச்ச நீதிமன்றத்திற்கு மாற்ற பி ஆர் ஹவாய்க்கு போட்ட அவசர உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. ஆன்லைன் ரம்மி போன்ற சூதாட்ட விளையாட்டுகளால் நாடு முழுக்க பலரும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். பணத்தை இழந்ததோடு சிலர் தங்களது உயிரையும் மாய்த்து கொண்டு வந்தார்கள். இதன் காரணமாகவே இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு மக்களவையில் ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்யக்கூடிய மசோதாவை தாக்கல் செய்தது. ஆனால் அப்போது எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஆளுங்கட்சி எம்பிகள் மூலம் விவாதம் செய்து அதை மத்திய அரசு உடனடியாக சட்டமாக்க ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அனுப்பி வைத்தது. அவரும் அவசர கால நடவடிக்கையாக உடனடியாக அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்தார். இதனால் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நிரந்தர தடை விதிக்கும் அதிரடி சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்று நடைமுறைக்கு வந்த பிறகும் அந்த சட்டத்துக்கு எதிராக டெல்லி, மத்திய பிரதேசம், கர்நாடகம் போன்ற மாநிலங்களின் உயர்நீதிமன்றங்களில் அதற்கு எதிராக மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இப்படி வெவ்வேறு நீதிமன்றங்களில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் மத்திய அரசு அதிர்ச்சி அடைந்துள்ளது. காரணம், ஆன்லைன் ரம்மி விளையாட்டின் தடை சட்டமானது ஒன்றாக இருந்தாலும் வெவ்வேறு நீதிமன்றங்கள் என்கிற போது ஆளுக்கு ஒரு தீர்ப்பு சொல்வார்கள். இதனால் அவர்கள் முரண்பட்ட தீர்ப்புகளை வழங்குவதற்கு வாய்ப்புள்ளது. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் மீண்டும் ரம்மி விளையாட்டு நடைபெற தொடங்கி பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் இந்த விஷயத்தில் மத்திய அரசு அதிரடியாக களமிறங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினான்கு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று ஆகியவற்றை மீறும் வகையில் இந்த மனுக்கள் உள்ளதா என்கிற கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளது. கூட்டாட்சி தத்துவத்தை மீறும் வகையில் இணைய விளையாட்டுத் துறையில் மாநிலங்களுக்கு சட்ட அதிகாரங்கள் உள்ளதா என்கிற கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருகிறது. அதுபோன்ற சட்டங்களை கருத்தில் கொண்டுதான் இந்த ஆன்லைன் தடைக்கான மனுக்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாமல் இவர்கள் மாநில உயர்நீதிமன்றங்களில் தாக்கல் செய்துள்ளார்கள் என்பதை கவனித்துவிட்டு மத்திய அரசு ஆன்லைன் விளையாட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகளை மாநில உயரிய மன்றங்களில் நடத்தக்கூடாது, மொத்த மனுக்களையும் உச்சநீதிமன்றத்திற்கு திருப்பிவிட வேண்டும், இந்த வழக்கினை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய் அமர்வு உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ள மத்திய அரசு இணையதள சூதாட்ட விளையாட்டுகளை ஊக்குவிப்பதை தடுக்கும் வகையில் கொண்டு வந்துள்ள இந்த சட்டத்துக்கு நிரந்தர தடை போட வேண்டும். இதனால் ஏராளமானோர் பணத்தை இழப்பதோடு உயிரையும் இழந்து கொண்டு வருகிறார்கள். அதற்கு ஒரு சரியான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு அவசர மனு தாக்கல் செய்துள்ளது. இதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு மாநிலங்களில் ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுக்கான தடையை நீக்க தொடரப்பட்ட இந்த மனுக்களை உச்சநீதிமன்றத்திற்கு திருப்பி விடுமாறு அந்த மூன்று மாநில உயர்வு நீதிமன்றங்களுக்கும் உச்சநீதிமன்றத்திலிருந்து அறிக்கை பறந்துள்ளது. அந்த வகையில் இதுவரை இல்லாத அளவுக்கு மாநில உயர்நீதிமன்றங்கள் மூலம் நாங்கள் இந்த ஆன்லைன் சூதாட்ட தடை வழக்கை கிடப்பில் போட்டுவிடலாம் என்று நினைத்த ஆன்லைன் சூதாட்ட நிறுவனங்களில் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளன. அதனால் இன்னும் சில தினங்களில் இந்த ஆன்லைன் சூதாட்ட வழக்குகள் அவசரகதியில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டு அவற்றுக்கு எதிரான தீர்ப்பு வழங்கப்படும் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, விஜய் வெற்றி பெறுவாரா? annamalai அளித்த திடீர் ட்விஸ்ட். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai நேற்று மீடியாக்களை சந்தித்த போது பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் வெளியேறியதில் எனக்கு உடன்பாடில்லை. அவர்கள் இந்த முடிவை பரிசீலனை செய்ய வேண்டும். கடந்த மக்களவைத் தேர்தலில் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வந்ததால் அவர்களிடத்தில் நெருங்கி பழக வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் இருவருமே பக்குவமான அரசியல்வாதிகள். அதனால் அவர்களை மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு நான் முயற்சி எடுப்பேன். குறிப்பாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எதிர்க்கட்சி கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும். அதனால் இந்த கூட்டணியில் இருப்பவர்கள் தங்களுக்கு இடையிலான ஈகோவை மறந்து கொண்டு அனைத்து தலைவர்களும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அதோடு டெல்லியில் நடைபெற்ற பாஜக ஆலோசனை கூட்டத்தில் நான் பங்கேற்காதது பல்வேறு வியூகங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் பதினோரு திருமணங்களை நடத்தி வைக்க வேண்டியிருந்ததால் முன்கூட்டியே அமித்ஷாவுக்கு கால் பண்ணி தெரிவித்து விட்டேன். அந்த வகையில் எனக்கு இந்த திருமணங்களை நடத்தி வைக்கும் வாய்ப்பு கிடைத்தது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நோக்கமே திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதற்குதான். அதனால்தான் எனக்கென்று தனிப்பட்ட சில கருத்துக்கள் இருந்தாலும் கூட அதிமுக கூட்டணியை வரவேற்கிறேன். அதோடு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதை நான் விரும்பவில்லை. அதனால் நிச்சயமாக அவர்கள் மறுபரிசீலனை செய்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் மீண்டும் இணைவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்த கூட்டணி பலம் முக்கியம் என்று கருதுகிறேன். அதனால் திமுகவுக்கு எதிரான சக்தியெல்லாம் ஒன்று சேர வேண்டும். தங்களது தனிப்பட்ட ஈகோவை தள்ளி வைத்துவிட்டு கைகோர்க்க வேண்டும். அப்போதுதான் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட முடியும். அதனால் நம்முடைய கூட்டணிக்குள் நீயா நானா என்று ஈகோ பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். இது வெற்றியை பாதித்துவிடும் என்று கூறியுள்ளார் annamalai. மேலும் நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எப்போதுமே தமிழ்நாட்டு மக்கள் புதியவர்களுக்கு வரவேற்பு கொடுப்பார்கள். குறிப்பாக திராவிட கட்சிகள் அல்லாத புதிய கட்சிகள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கும் மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள். என்றாலும் விஜயை பொறுத்தவரை தாக்கத்தை தான் ஏற்படுத்த முடியுமே தவிர ஆட்சி அமைக்க முடியாது. அதிகபட்சம் பத்து சதவீதம் ஓட்டுகளை வேண்டுமானால் அவர் பெறலாம். இளைஞர் பட்டாளத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு அவரால் ஆட்சி அமைத்துவிட முடியாது. கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் இப்போது மக்கள் ரொம்ப யோசித்து ஓட்டு போடுகிறார்கள். அதனால் விஜய் வெற்றி பெறுவதற்கான சூழல் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும் என்பது எனது நம்பிக்கையாக உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, பாஜகவில் மகனுக்கு பொறுப்பு கொடுத்த நயினார் நாகேந்திரன், அதிருப்தியை வெளிப்படுத்திய alisha abdullah. தமிழக அரசியல் மட்டுமின்றி டெல்லி அரசியலிலும் வாரிசு அரசியல் என்பது கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. குறிப்பாக திமுகவை எடுத்துக்கொண்டால் கருணாநிதி, அவருக்கு பிறகு மு க ஸ்டாலின், அதையடுத்து உதயநிதி என்று வாரிசு அரசியல் வந்து கொண்டிருப்பதும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. இந்த நிலையில் தற்போது பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனும் தனது மகனை அரசியலுக்கு கொண்டு வந்திருப்பதும் அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பெரும்பாலும் வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் இப்போது தமிழ்நாட்டில் நயினார் தான் அதை செய்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது தமிழக பாஜகவின் இருபத்தி ஐந்து அணிகளுக்கு புதிய நிர்வாகிகளை அவர் நியமித்திருக்கிறார். அதில் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவில் அமைப்பாளராக தனது மகன் நயினார் பாலாஜியை நியமித்திருக்கிறார். நேற்று முன்தினம் டெல்லி சென்றபோது இதற்கான பட்டியலை ஜே பி நட்டாவிடம் கொடுத்து ஒப்புதல் பெற்றுள்ளார் நயினார் நாகேந்திரன். ஆனால் இது குறித்த தகவலை அவர் வெளியிட்டதை அடுத்து இதுவரை தமிழக பாஜகவில் யாரும் தங்களது வாரிசுகளை அரசியலுக்கு கொண்டு வந்ததில்லை. ஆனால் தற்போது அந்த வேலையை நயினார் நாகேந்திரன் தான் தலைவரான உடனே செய்திருக்கிறார் என்று பலரும் அவரை விமர்சித்து வருகிறார்கள். ஆனால் இப்படி நயினார் நாகேந்திரன் மகனுக்கு பாஜகவில் பொறுப்பு கொடுத்திருப்பது அக்கட்சியில் உள்ள சிறுபான்மையிலான alisha abdullah, வேலூர் இப்ராஹிம் ஆகியோருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதுகுறித்து alisha abdullah வெளியிட்டுள்ள பதிவில், என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில் பிரதமர் மோடி, Annamalai க்காகத்தான் இணைந்தேன். அவர்களின் செயல்பாடும் பார்வையும் மிக தெளிவாக இருக்கிறது. அவர்களது அரசியலில் சாதி மதம் எதுவும் இல்லை. மற்ற கட்சிகள் தான் அவர்களது அரசியலில் மதம் இருப்பதாக சொல்லி அதை வைத்து அரசியல் செய்கிறார்கள். நான் india விளையாட்டு வீரர்களில் ஒருவராக இருப்பதால் தான் என்னை அவர்கள் பாஜகவில் இணைத்தார்கள். இதில் எந்த ஒரு அரசியலும் கிடையாது. இந்த கட்சிக்காக கடந்த மூன்று ஆண்டுகளாக நான் உழைத்து வருகிறேன். ஆனால் இதே கட்சியில் இருக்கும் கேசவ விநாயகத்திடம் எனது செயல்பாட்டை காண்பிக்க சென்ற போது அவர் என்னை அவமானப்படுத்திவிட்டார். அவரது செயல்பாடு பாஜகவில் முஸ்லிம்களுக்கு இடமில்லை என்பது போலவே உள்ளது. குறிப்பாக தற்போது பாஜக அறிவித்துள்ள பொறுப்பாளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இருபத்தி எட்டு பேரில் ஒருவர் கூட ஒரு கிறிஸ்தவரோ முஸ்லிமோ இல்லை என்பது எனக்கு வருத்தமளிக்கிறது என்று alisha abdullah அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.
டொனால்ட் ட்ரம்பை புலம்பவிட்ட india. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை தான் என்ன சொன்னாலும் அதற்கு கட்டுப்படும் நாடுகளுடன் மட்டுமே வர்த்தக உறவை வைத்துக் கொள்வோம் என்பது போலவே பேசி வருகிறார். இந்த வர்த்தகத்தை முன்வைத்துதான் பல நாடுகளுக்கிடையே நடைபெற்ற போரை தான் நிறுத்தியதாகவும் கூறியுள்ளார். அப்படித்தான் ரஷ்யா உக்ரைனுக்கிடையே நடக்கும் போரை நிறுத்தும் முயற்சியாக ரஷ்யாவிடம் india கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டேன். ஆனால் india அதற்கு உடன்படவில்லை என்று கூறியுள்ள டொனால்ட் ட்ரம்ப், இப்படி இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது சதவீதம் வரி விதித்ததால் தற்போது india சீனாவிடம் நட்பு வளர்க்கிறது. india மட்டுமின்றி ரஷ்யாவும் சீனாவுடன் கூடுதல் நெருக்கம் காட்ட தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் india ரஷ்யாவை மோசமான இருண்ட சீனாவிடம் இழந்துவிட்டது போல் உணர்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். மேலும் இந்தியாவுக்கு எதிராக வரி விதித்த போது ஆவேசமாக பேசி வந்த அமெரிக்க அதிபர் இப்போது india, சீனா, ரஷ்யா மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து விட்டதால் குரலை தாழ்த்தி பேச தொடங்கியிருக்கிறார். அதோடு இந்தியாவுக்கு எதிராக அவர் வரி விதித்ததற்கு அமெரிக்கா உயர்நீதிமன்றம் ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்திருப்பதோடு அங்குள்ள எதிர்க்கட்சியும் அவருக்கு எதிராக போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்கா உயர்நீதிமன்றம் இந்தியாவுக்கு போட்ட வரியை திரும்ப பெற தனக்கு போட்ட உத்தரவுக்கு எதிராக தற்போது அமெரிக்கா உயர்நீதிமன்றத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.